தேர்தல் காரணமாக சுற்றுலா தலமான ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள டாப்ஸ்லிப் மற்றும் ஆழியார் அணை சிறுவர் பூங்கா பகுதிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு நாளை ஒரு நாள் மட்டும் தடை. ஆனைமலை அடுத்த டாப்ஸ்லிப் பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் அதிகளவில் இயற்கை அழகை ரசிக்க வருவது வழக்கம். இந்த நிலையில் நாளை தமிழகம் முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் டாப்ஸ்லிப் பகுதியில் உள்ள பணியாளர்கள் தங்களது வாக்குகளை செலுத்த வேண்டி இருப்பதாலும் சுற்றுலா பயணிகள் அங்கு சென்றால் அவர்களுக்கு இடையூறு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக கூறி நாளை ஒரு நாள் மட்டும் சுற்றுலா பயணிகள் டாப்ஸ்லிப் பகுதிக்கு செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இதேபோல் ஆனைமலை அடுத்துள்ள ஆழியார் அணை சிறுவர் பூங்காவிற்கும் நாளை ஒரு நாள் மட்டும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக பொதுப்பணி நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.